Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அதான் சொல்லிட்டோம். இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ஏனென்றால் இதுநாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உயர்ந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும். சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார். ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். மிதுனத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். கடகத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதேபோல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான கிரக நிலைகள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சியின் போது பொது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால், செவ்வாய் ரிஷப ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன். அப்போது வீடு கொடுத்தார் இல்லையா இடம், அந்த சுக்கிரன், செவ்வாய், குரு, இந்த மூவருடைய பலன் தான் அமையும். மூன்று கிரகங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது, பொதுவான பலனாக இருக்க போகுது. அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்களையும் ஏற்பட்டிருக்கும். குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுக்கங்க, குரு குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்கள், எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு குருமார்கள், மகான்கள், இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள், இவருடைய கை ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு வருமானம் உயரும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பிரபலமாவாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய திறமை இருக்கும். அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டிருக்கனால அவர்களுடைய பெயர் வந்தும். ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், இது மாதிரி இவர்கிட்ட இருக்கார், இவர் நிறைய அவர் ஒரு எடுத்து போடுவார், ஒரு வீடியோ எடுத்து போடுவார், இல்லைன்னா அவரை கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார், இவர் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போது அவருடைய பேர் கண்டிப்பாக வெளிப்படும், அவருடைய திறமைகளை வெளிப்படும். ஆ, இதனால் வரைக்கும் தெரியலையே, அப்போ மக்களுக்கு வந்து நல்லது தானே, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும், ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி போடுறவங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி, காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும், மக்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க, அவங்களுக்கு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமைய போகுது இந்த காலம். அவர்கள் வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலிமா அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெல்லாம் பெறுவாங்க. அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க, அரசாங்கம் இருக்கவங்களும் நல்லது செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. அண்டை நாடுகளில் உறவு பலப்படும். இது முக்கியமாக சொல்லி ஆகணும். அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு, இது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும். இணக்கமாவாங்க. தகராறு செஞ்சவங்க, சண்டை பண்ணியிருந்தவங்க, சச்சரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமையாவாங்க. சமீப காலமாக ஒருவர் ஒருவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு ஒருவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது. ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க, ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தருக்கூட திறமையை வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது இது மாதிரி தான் நடக்க போகுது.
எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறாங்க. கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும். அது ஆராய்ச்சி செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயந்தான் இப்போ இந்த பொதுவான பலனாக நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும். சொற்பொழிவாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க. ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம். அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு, பாராட்டு, திறமைகள் இதெல்லாமே வெளிப்பட போகுது. இப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அதனால் இந்த பொது பலன் நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலே தான் குரு இருந்தார். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஜென்ம குருவாக இருக்கே, ஜென்மகுரு வனவாசன்றாங்களே, காட்டுக்கு போகிற நிலைமை ஏற்படுமே, வருமானம் வராதே, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாதே, சுறுசுறுப்பு போயிடுமே, சுகஸ்தானம் கெட்டு போய் உடம்பு உடல்நிலை வந்து கஷ்டமாக இருக்குமே, இப்படிலாம் இருந்திருப்பீங்க. சொல்லியிருப்பாங்க, அது கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்படி தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்பொழுது அந்த குருவோடு, அந்த ஜென்ம குருவோடு செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் சேர்ந்த உடனே குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது உங்கள் ராசியில் அந்த யோகம் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம் தானே. இப்போது உங்கள் வீட்டுக்கு வராதவங்க வந்தாக்கா சந்தோஷப்படுவீங்க. ஒரு குருமார்கள் வராங்க, திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்தார், போனார், உதவி கேட்டார், கொடுத்தீங்க போயிட்டீங்க, கடைசின்னு காண காண போயிட்டார். அப்போ பார்த்தா அவர் சித்தராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வராத உறவுகள் வருவாங்க, அவங்க மூலமாக நல்லா நடக்கும். அவங்க பெரிய பிரபலமாக இருப்பாங்க. அவங்களும் அவங்க வீட்டுக்கு வந்து போனால் எவ்வளோ நல்ல விஷயம். அது மாதிரி தான் இப்போது அந்த வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் ராசிக்கு நடந்திருக்கு. அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் எல்லாமே வந்துடும். எது வேணாலும் செய்ய தயாராக இருப்பீங்க, ரெடியாக நிற்பீங்க. டக்குன்னு அப்படி போய் டக்குன்னு வந்து நிற்பீங்க. அது மாதிரிலாம் நிற்பீங்க. நிறைய போட்டி பந்தயங்களை கலந்துக்கலாம், வெற்றி பெறலாம்.
எல்லோரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு நடந்துக்கலாம். இது மாதிரி பண்ணலாம். தைரியமாக செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். துணிஞ்சு கேட்பீங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, அங்கே இது வரையும் போயிட்டு கண்ணு காணாமல் போயிட்டுருப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டம் டக்குன்னு நிற்பீங்க, என்னென்னு கேட்பீங்க, அவருக்கு உதவி பண்ணுவீங்க. நியாயமான முறை, அவருடைய கோரிக்கை நியாயமாக இருந்தால் அதுக்கு கூட வந்து அவருக்கு குரல் கொடுப்பீங்க, போராடுவீங்க, இது மாதிரிலாம் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு தான் அந்த பேர் கிடைக்கும், பெருமை கிடைக்கும், உங்களுக்கு அவர் மூலியமாக உதவி கிடைக்கும். இது உண்டு, கண்டிப்பாக உண்டு. நம்ம ஏனோ தானே போயிட்டா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு போனோம்னா ஒரு பிரச்சனை. உங்களுக்கு இப்போ நல்லா இருக்க நேரம், நீங்கள் அந்த மாதிரி நடக்கும்போது தட்டி கேட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ ஏன் கேட்கக்கூடாது? அதனால் கேட்கலாம். தைரியமாக நீங்கள் எடுக்கும் முடிவு எல்லாமே வெற்றி பெறும். உங்கள் ராசியில் அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. பிரபலமாக போகிறீங்க, பேசப்பட போகிறீங்க. பேசு பொருள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தர் ஒரு ஒருத்தரை பற்றியே ஒரு கா அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா என்ன சொல்கிறோம், வைரலாக இன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அவரை பற்றி வைரல் ஆகுதுப்பா, எல்லா டிவியில் வராரு, எல்லா இதில் சேனல்லையும் வராருப்பா அப்படின்றோம் இல்லையா? அது மாதிரி விஷயம் தான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் அதை அறிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் அந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய இடங்களான நாலு ஏழு எட்டு இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு எட்டை பார்க்குறாரு. அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது பூமி சம்மந்தப்பட்ட லாபம் கிடைக்கும், வீடு கட்டுவீங்க, அதுக்குண்டான முயற்சியில் இறங்குவீங்க, இல்லை குரூப் மூலியமாக கூட வாங்குவீங்க. நான் சொல்லி கேட்கணும்னு சொல்லியிருக்கேன் பல பதிவுகளில். உங்களால் வாங்க முடியலனா கூட, இந்த ஜாதகப்படி இல்லைனா கூட மொத்தமாக குரூப்பாக சேர்ந்து வீடு வாங்குவாங்க, குரூப்பாக சேர்ந்து இடம் வாங்கி போடுவாங்க. அந்த மாதிரி இதில் கலந்துக்கலாம். அது இப்போ உள்ள நேரம் இப்போ உங்களுக்கு. அப்போ குரூப்பாக சேர்ந்து இடம் வாங்கி போடும்போது உங்க கூட வேலை செஞ்சவங்களாக இருக்கலாம், அக்கம் பக்கம் வீட்டாராக இருக்கலாம், இல்லைனா ஒரு அசோசியேஷனில் இருக்கும்போது அங்கே நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அவங்களாம் சேர்ந்து ஒரு இடம் வாங்கி போடும்போது நீங்களும் அதில் சேர்ந்து இடம் வாங்கி போட்டுக்கலாம். இல்லை அவங்கள வீடு வாங்குறாங்கன்னா, கட்டின வீடு வாங்குறாங்கன்னா நீங்களும் கூட சேர்ந்து வாங்கிக்கலாம். இஎம்ஐ இப்போ தான் வசதி வாய்ப்பு நிறைய வந்துச்சு, தவணை முறையெல்லாம் வாங்கிக்கலாம். அப்போது அது மாதிரி உங்களுக்கு பூமி லாபம், வீடு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி வாங்கிக்கலாம். சொந்த பந்தவங்கள உதவிகள்லாம் வந்து உதவியாக இருப்பாங்க. நாலு இடம் போய் பார்த்துட்டு வருவீங்க. கல்வியில் வந்து வளர்ச்சி அடையும். முடியாத முயற்சி எடுத்து தேர்ச்சி பெறுவீங்க. கஷ்டமாக இருக்கும், ஐயோ நான் மார்க் போயிடுச்சு, அதில் கம்மி ஆகிட்டோமே, இதில் வீக்காக இருக்குமே, இந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்குமே அப்படி தான் நினச்சிருப்பீங்க. இப்போ எல்லாமே இருந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதில் அந்த சப்ஜெக்டை எழுதி பாஸ் பண்ணி தேர்ச்சி பெறுவீங்க. இல்லை போனால் ஒரு சப்ஜெக்ட் எழுதினாலே எந்த சப்ஜெக்ட் போயிடுச்சோ அது மட்டும் எழுதி பாஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்போ அது மாதிரி நீங்கள் தேர்ச்சி பெற்று அதில் முன்னேற்றம் அடைவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஒரு நேரம் பிரச்சனை இருந்தால் கூட ஒரு நேரத்தை சரியாயிடும், நீங்களே தீர்த்துப்பீங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்க்குறது அவ்வளோ சரியாக இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அது ஜாதகப்படி இருந்தாலும் சரி, கோச்சாரப்படி இருந்தாலும் இருந்தாலும் அவர் குருவுடன் சேர்ந்து பார்க்கிறார். அதுதான் முக்கியமான விஷயம். அப்போது குருவோடு சேர்ந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் யாருடைய உதவி இல்லாமல் சேர்ந்துருவீங்க. பிரிஞ்சிருந்திருப்பீங்க, மற்றவங்களால பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ நீங்களே தானாக சேர்ந்துப்பீங்க. ஏன் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும்? உங்கள் மனைவி ஃபோன் போட்டு பேசுவாங்க, ஏங்க நம்ம இப்படி பிரிஞ்சிருக்கணும், நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் இருக்கீங்க, வாங்க நம்ம இப்போ குடும்பம் நடத்தலாம், ஓ நம்ம பிரச்சனை நம்மளே பார்த்துக்கலாம், எதுக்கு மற்றவங்க தோணை அப்படின்னு கேட்பாங்க. அதே தான் நீங்களும் அவங்களுக்கு சொல்லுவீங்க. அப் அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக குடும்பம் ஒன்று சேரும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய கூட்டாளிகள் இருப்பாங்க இல்லையா, தொழிலையும் சரி வியாபாரத்துலையும், அவங்களாம் வந்து கூட பிரச்சனையில் இருந்திருப்பாங்க, கருத்து வேறுபாடாக இருக்கும், யாரோ ஏதோ சொல்லி உங்கள் உங்கள் மேலே கோமா இருந்திருப்பாங்க. அதெல்லாமே நீக்கப்படும். நீங்கள் எது ஒன்று சொல்லியிருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு தவறான பட்டிருக்கும். அப்போ அதை விளக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். எல்லாருமே எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் பிரியறது என்ன தெரியுமா? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதலால் தான் பிரிஞ்சு போகிறாங்க. அதை வந்து ஒரு சந்திப்பு நிகழும்போது ஒரு நல்லது கெட்டது நடக்கும், அதில் கம்திப்பீங்க. சந்திப்பு நிகழும்போது இது மாதிரி இது மாதிரி விஷயம், இதனால தான் நான் உங்கள் மேலே கோவப்பட்டேன் அப்படி சொல்லிட்டிங்கன்னா, நான் இப்படி தான் நடந்தேன், நான் இப்படி தான் சொன்னேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க இப்படி சொல்லிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றே மன்னிக்கப்படும். மனுஷனிலிருந்து மன்னிக்கப்படும் தானே, மன்னிப்பும் மறப்போம். அது நம்ம மக்களுடைய தாரக மந்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அப்போது வந்து கண்டிப்பாக ஒற்றுமையை மேலோங்கும். திருப்பி ப பிரிஞ்சு ஒன்றா சேர்ந்துருவீங்க. அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் எட்டாம் இடத்தையும் பார்க்கறனால திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து வீட்டுக்கு வந்து சேரும். பயணங்கள் வந்து கொஞ்சம் பயணங்களை கொஞ்சம் பொருட்கள் வந்து மிஸ்ஸிங் ஆகிறது வாய்ப்பு இருக்கனால அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி ஜாக்கிரதையாக போய்ட்டு ஜாக்கிரதையாக வரணும். அந்த டிரைவிங் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இல்லை நம்ம மற்றவங்கள மூலிமா டிரைவிங் பண்ண வச்சோம்னா அவங்கள கவனித்து ஒன்று நடந்துக்கணும். அந்த ஓட்டுநருக்கு தேவையான உதவிகள் செய்யணும். அதுதான் முக்கியம். இப்போ இரவு நேரம்லாம் பண்ணி பண்ணிட்டுனாங்க தொடர்ந்து அவங்கள ஓட்ட சொல்லக்கூடாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லணும். ஒரு டீ காஃபி வாங்கி கொடுக்கலாம். ஒரு அவருக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக்க ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணணும். இது இல்லாமல் தொடர்ந்து ஓட்டினா தான் பிரச்சனை வரும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு மர்மமான மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தால் கூட அதெல்லாம் விலகிடும். இப்போது இது இல்லாமல் மறைந்த பொருள் கிடைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். அதை இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பொருள் காணாம போயிருக்கும், அது கண்டிப்பாக கிடைக்கும். அது பல வழிகள் இருக்குது கிடைக்கிறதுக்கு. ஒரு கோயிலில் போய் கேட்பீங்க, அது தெய்வ சக்தி மூலமாக இங்கே இருக்குது, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படும். அது மூலமாக கிடைக்கும். அருள்வாக்கு மூலமாக கிடைக்கப்படும். இல்லைன்னா உங்கள் கனவுல வந்து கே தெரியப்படும். இது மாதிரிலாம் சொல்லுவோம். இல்லைன்னா ஒரு நட்பு ஒரு பிரிஞ்சிருப்பாங்களா, அவங்க சேருவாங்க இல்லையா, அப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு நல்ல கடையில் சேருவாங்க. அப்போ சேரும்போது, எப்பா நீ ஒரு பொருளை தொலைச்சிட்டுன்னு சொன்னியே, அது அந்த இன்னொரு சொல்கிறேன், நான் இந்த ஃப்ரெண்டு வீட்டில் தான்ப்பா இருக்குது, இந்த ரிலேஷன் வீட்டில் தான் இருக்குது, நான் பார்த்தேன்ப்பா, எனக்கு தெரியும்பா, நம்ம அதுக்குள்ளே தான் பிரிஞ்சிட்டுமே, சண்டை போட்டுமே, அதனால நான் மறந்துட்டேன், விட்டுட்டேன், சொல்ல மறந்துட்டேன், இப்போ ஞாபகம் வந்து சொல்கிறேன்ப்பா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த பொருளை நீங்கள் அவரும் கூட வருவார், வந்து அந்த பொருளை எடுத்துப்பீங்க. காண போன பொருள் கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அதனால் இந்த நல்ல விஷயம் நடக்க போகுது. இறை வழிபாடு பண்ண பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லக்ஷ்மி அம்மன் வழிபாடு, முருகர் வழிபாடு இதெல்லாமே பண்ணலாம். தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வியாழக்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் பண்ணும்போது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி உதவி ஒத்தாசை பண்ணலாம். இது எல்லாமே நம்ம சகோதர சகோதரிகளுக்கு உதவி பண்ணாலுமே நல்லது தான். அதுவும் நல்ல விஷயமா சொல்லப்படுது. ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரங்க சொல்கிறதுனால நம்ம ஏழ்மையில் இருப்பாங்க, நம்ம தம்பியோ அண்ணனோ ஏழ்மையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் உதவி பண்ணி அவங்கள கைத்து கூடலாம், அவங்கள முன்னேற்றத்துக்கு வழி பண்ணலாம். அப்போ அவங்க கண்டிப்பாக நல்லது நினைப்பாங்க. பிற்காலத்தில் நம்மளுக்கு அவங்க ஒரு உதவி செய்கிறதுக்கு வாய்ப்பு உருவாக்கப்படும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது. தான தர்மங்கள் பண்ணும்போது உடம்பு சரியாதவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். விபத்துகள் ஏற்பட்டு உதவி இல்லாமல் இருப்பாங்க. ஃபஸ்ட் எய்ட் மட்டும் தான் கிடச்சிருக்கும். மற்றபடி அவங்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை பண்ண முடியாது. ஏன்னா கேட்டால் பணம் இல்லைன்னுவாங்க. சரி நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிறோம்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படிலாம் கேள்விப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து இப்போ அவங்களுக்கு உதவி உதாசை பண்ணலாம். யார் மூலியம் உங்கள் மூலியமாக பண்ணலாம் கூட ஷேர் பண்ணி பகிர்ந்து நாலு பேர்கிட்ட உதவி வாங்கி நீங்கள் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.